ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாங்க. இந்த vlog என்ன vlogன்னு கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து நாலாவது வாரம் தளிகை போட்டிருந்தோம் இல்லையா? எங்க வீட்டுல நாங்க எப்படிலாம் செஞ்சோன்றதாங்க நீங்க இப்ப பார்க்க போறீங்க. அதுக்கு ஃபர்ஸ்டா நான் என்ன பண்ணேன்னா வந்து சக்கரை பொங்கல் தாங்க செஞ்சிருந்தேன். இந்த சக்கரை பொங்கல்ல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. கோயில் பிரசாதம் மாதிரி வர்றதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, அதுல பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் இடிச்சு வச்சிருப்பாங்க. அது போட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. இந்த எள்ளுருண்டை தாங்க. எள்ளுருண்டை எதுக்குன்னா சனிக்கிழமை இல்லையா, சனி பகவானுக்குரிய பிரசாதம் வந்து எள்ளுருண்டையும் செஞ்சிருக்கேங்க. அடுத்து நம்ம புதுசா வந்து இந்த வாட்டி ட்ரை பண்ணது அவல் பாயாசம் தான். நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன். அதனால அவல் பாயசமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு சொன்னாங்க வீட்டு. அடுத்து என்ன, நம்ம வெரைட்டி ரைசஸ் தான். அதுல லெமன் சாதத்துக்காக வந்து அந்த தாளிச்சது கொதிச்சிட்டு இருக்கு. அடுத்தது புளி சாதம் செய்யறதுக்காக நம்ம தாளிப்பு செஞ்சிருந்தோம், அதுவுமே ரெடி ஆயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வடை தாங்க செஞ்சுட்டு இருந்தேன். வடையும் ஒரு சைடு அப்படியே எள்ளுருண்டையும் வந்து செஞ்சுட்டே வந்தேங்க. அன்னைக்கு நாள் பாத்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு காலையிலே வந்து ரொம்ப லேட்டா தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து நான் 1:30 மணிக்கு மேலதான் வந்து நம்ம தளிகை போட்டு செய்யறதா இருந்தோம். ஏன்னா அன்னைக்கு வந்து ஒண்ணு செய்யறதா இருந்தா காலையில 10:30 மணிக்குள்ள அந்த மாதிரி செஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா 1:30 மணிக்கு மேலதான் வந்து நம்ம செய்யணுன்றதுனால நான் ரொம்பவே மெதுவா தான் செஞ்சிருந்தேன். ஏன்னா அவங்க போயிட்டு வந்து நான் மதியமா வரேன்னு சொல்லியிருந்தால நானுமே கொஞ்சம் ஸ்லோவா தான் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி தாங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு நாளும். ஆனா திடீர்னு வந்து கடகடன்னு டைம் ஆயிடுச்சுன்ற ஒரு இது வந்து பரபரப்பு வந்து இந்த எள்ளும் உருண்டையும் இந்த வடை செய்யும் போது தாங்க தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து எடுத்தது. அதனால ரெண்டுத்தையுமே ஒரு ஒரு கையில செய்யற நிலைமைக்கு ஆயிடுச்சுங்க. சரி, நீங்க எல்லாம் சொல்லுங்க, நீங்க எல்லாம் வந்து தளிகை போட்டுட்டீங்களா? எந்த வாரம் போட்டீங்கன்றத மறக்காம சொல்லுங்க. நான் வந்து மூணாவது வாரம் தாங்க எப்பவுமே போடுவேன். ஆனா இந்த வருஷம் நம்மளுக்கு ஆயுத பூஜை வந்து இருந்தது, அதுக்காக நம்ம ஊருக்கும் போயிருந்தோம் இல்லையா, அதனால மூணாவது வாரமும் வந்து செய்ய முடியல. அதனால நம்ம வந்து நாலாவது வாரம் செஞ்சிருந்தோம். அதே மாதிரி அடுத்த வாரம், அதாவது சனிக்கிழமை ஐப்பசி 1 வைக்கிது. ஆனாலும் அது வந்து புரட்டாசி மாசம் 1வது, அதாவது லாஸ்ட் வாரம் 5வது வாரம் தான் வந்து அதையும் வந்து நம்ம எடுத்து இந்த புரட்டாசி மாசம் எப்படி ஸ்டார்டிங்ல ஏகாதசி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சோ அதே மாதிரி முடிகிற அன்னைக்குமே, அதாவது வந்து வெள்ளிக்கிழமை தாங்க புரட்டாசி முடியுது. அந்த நாள் பாத்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு முடியுது. இந்த சனிக்கிழமை மறுநாள் ஐப்பசி 1 வைக்கிறதால அதையும் வந்து நம்ம புரட்டாசி சனிக்கிழமை 5வது வாரம் அப்படின்னு சொல்லியும் வந்து நிறைய பேர் தளிகை போடுவாங்க. அதனால இந்த வருஷம் வந்து 5 வாரமா வந்திருக்குங்க இந்த புரட்டாசி மாசம். அதுக்கு அடுத்து கடகடன்னு எல்லா சாதத்தையுமே வந்து நம்ம வந்து கிளறி வச்சுட்டோங்க. நம்ம வந்து 3 சாதம் தான் பண்ணியிருந்தோம். 3 சாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சுண்டல், சக்கரை பொங்கல் இது தாங்க பண்ணியிருந்தோம். அப்புறம் எள்ளுருண்டை, வடை, பாயாசம் இதெல்லாம் தாங்க பண்ணியிருந்தோம். நம்ம வந்து வேற எதுவுமே செய்யலைங்க. இது மட்டும் செஞ்சு சுவாமிக்கு வந்து நைவேத்தியமா வச்சாச்சு. கூட 2 பொரியல் செஞ்சிருந்தோம். அந்த பொரியல்லாம் இதுல வைக்கல. ஆனா இது மட்டும் வந்து நம்ம ஃபேஸ் ரெடி பண்ணி ரொம்ப அழகா அமைஞ்சுதுங்க. ஏன்னா வந்து நான் 1:30 மணிக்கு மேல செய்யணும்னு இருந்தேன். ஆனா எனக்கு இது செய்யறதுக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து தான் செஞ்சிருந்தோம். ரொம்ப அழகா சிரிச்ச முகமா அந்த பெருமாள் வந்து எங்க வீட்டுல வந்து இங்க அமைஞ்சது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு பார்க்கும்போது அவர் சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் மறக்காம சொல்லுங்க. ஆனா இந்த அலங்காரம் செய்யறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட நேரம் தாங்க ரொம்ப அதிகம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்து பார்த்து செஞ்சிருந்தேன். இந்த கண்ணு தான் வந்து ரொம்ப நேரம் எனக்கு செட் ஆகாத மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம செட் பண்ணியாச்சு. முதல்ல வந்து இந்த கருப்பு சுண்டல் போட்டுட்டு அதுக்கப்புறம் லெமன் சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே வச்சிருந்தோம். பக்கத்துல வந்து சங்கு சக்கரம், சக்கரம் வந்து ரொம்ப நேரம் எடுத்ததுங்க. அந்த சக்கரத்தை நீங்களே பாருங்க, நான் எத்தனை முறை அது மாத்தி மாத்தி செய்யறேன்னு. சங்கும் வந்து சக்கரை பொங்கலை வச்சது யாஷி நான் செய்யற சொன்னா, அதனால அதை வச்சாச்சு. ரொம்ப அழகா அதுவுமே வந்து அமைஞ்சதுங்க. இந்த சங்கு மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப நேரம் சங்கு மாதிரியே வரலங்க. அதுக்குதான் கொஞ்சம் நேரம் எடுத்தது. ஒரு வழியா அந்த சங்கம் வந்து அழகா போட்டாச்சு. சங்கு மாதிரியாவது வந்திருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க உங்களுக்கு பார்த்துட்டு. சரிங்க, எல்லாருக்குமே ஒரு டவுட்டு கண்டிப்பா வந்திருக்கும் இல்லையா? இது எல்லாமே செஞ்சேன், மாவிளக்கு செய்யவே இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. மாவிளக்கு வந்து கடைசியாக செஞ்சிருந்தேன். அதாவது எள்ளுருண்டை, வடை இதெல்லாம் செஞ்சுட்டு அடுத்து வந்து அதை தான் செஞ்சிருந்தேன். மாவு வந்து நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோல எப்படி செய்யறதுன்ற வீடியோவும் இருக்கு இல்லையா? அந்த வீடியோல செய்ய தெரியாதவங்க கண்டிப்பா பாருங்க. நான் வந்து அதை மாதிரி தான் செஞ்சிருந்தேன். இந்த முறையும் அந்த மாவிளக்கு வந்து அது மாதிரியே செஞ்சதால ரொம்ப அழகா அது மாதிரியே தாங்க 2 விளக்கு போட்டிருந்தேன். 7 விளக்கா போட வேண்டியது. நம்ம இப்போ நிறைய வேலை இருக்கிறதால நம்ம வந்து 7 விளக்கா போடல, அதனால 2 விளக்கா தாங்க போட்டிருந்தோம். லாஸ்ட் டைம் செஞ்ச மாதிரியே அந்த மாவிளக்கும் ரொம்ப அழகா வந்திருந்துச்சுங்க. அதே மாதிரி செஞ்சுட்டு நம்ம கிளாஸ்ல தான் செஞ்சிருந்தோம். செஞ்சுட்டு அதுல அழகா நெய் போட்டு 2 திரி போட்டு அழகா நெய் விளக்கும் ஏத்திருந்தோங்க. ரொம்ப அழகா வந்திருந்தது. நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதையும் சொல்லுங்க. நீங்க யாராவது நான் சொன்ன மாதிரி அந்த மாவிளக்கு ரெடி பண்ணீங்களா இல்லையான்றதை மட்டும் சொல்லுங்க.
அதே மாதிரி இந்த வருஷம் வந்து ரொம்ப வித்தியாசமா ஒரு இது வந்து செஞ்சிருந்தோங்க. அதாவது அந்த விஷயம் செய்யும் போது எங்களுக்கு எங்க வீடே வந்து ஒரு கோயில் மாதிரி தெரிஞ்சதுங்க. அந்த திருப்பதியில எப்படி அவர் இருட்டா அந்த அறையில இருப்பாரோ, அந்த வெளிச்சத்துல பார்க்கும்போது அந்த மாதிரி அந்த அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. நாங்க பண்ண ஒரு விஷயம் அதை நீங்க பார்க்கும்போது தெரியுங்க. எங்களுக்கு வந்து அந்த இருட்டுல அந்த விளக்குங்களை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா அவ்வளோ அழகா இருந்ததுங்க. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அந்த திருப்பதிக்கே ஒரு ஒரு இது வந்து நாங்க போயிட்டு வந்த அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளோ இதுவா இருந்துச்சுங்க, சந்தோஷமா இருந்துச்சு. சுவாமி நிஜமாவே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரியே எனக்கு தோணுச்சுங்க. ஏன் திருப்பதியில வந்து ஏன் இவ்வளவு இருட்டா அந்த சாமியை வச்சிருக்காங்க? கருவறையில எல்லா கோயிலுமே இருக்கும், ஆனா சுவாமி தெரிவாங்க. ஆனா இந்த திருப்பதியில மட்டும் ஏன் இவ்வளவு இருட்டா இருக்கு, சுவாமியே தெரியலையே அப்படிலாம் நம்ம நினைப்போம். அந்த ஒளி வெளிச்சத்துல அந்த சுவாமி தெரியும் போது அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும் பாக்குறதுக்கு. அதை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்குங்க. ஏன்னா இப்போ நீங்க பார்க்க போற காட்சியும் வந்து அந்த மாதிரிதான் இருக்கும். அதை பார்க்கும்போது அதுவும் வந்து இதுக்கு அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டுமே ஒரே மாதிரிதான் இருந்துச்சு. நீங்க பாருங்க, அதை பார்க்கும்போது தெரியும். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமாங்க? திருப்பதியில வந்து நாங்க போயிருந்தப்போ திருப்பதிக்கு ஆஷி வந்து கேட்டிருந்தா, இந்த கோயில் ஏன் இவ்வளோ விசேஷமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க சொன்னாங்க, சுவாமி வந்து தூங்குறதே பாத்தீங்கன்னா வந்து 3 மணி நேரம் தானா. எப்படின்னா 11:30 மணிக்கெல்லாம் வந்து வர்றவங்களெல்லாம் வந்து நிறுத்திடுவாங்க.
அடங்க, நான் இப்பதான்டி எடுக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து 12:30 மணிக்கு அந்த கோயிலை வந்து கிளீன் பண்ணுவாங்களாம். சுத்தி கிளீன் பண்ணிட்டு 1:30 மணிக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த 1:30 மணிக்கு மேலதாங்க கோயிலே நட சாத்துவாங்களாம். அந்த 1:30 to 2:30, 3:30, 4:30 மணிக்கெல்லாம் திரும்ப வந்து கோயிலை வந்து ஓபன் பண்ணிடுவாங்க. சுவாமி வந்து ஏன் இவ்வளோ விசேஷமா இருக்காரு, அந்த கோயில் நோக்கி ஏன் இவ்வளோ ஆளுங்க வராங்க போறாங்க, இவ்வளோ பிரதிஷ்டையா செய்யப்படுதுன்றதுக்கு இதுதாங்க ஒரு உதாரணம்.
తెంకాయ తెంకాయ కొట్టు.
அவர் தூக்கமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு 3 மணி நேரம் தான் இருக்கும். அந்த மாதிரி அவரே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு மக்களுக்கு. நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு சுவாமியை பார்க்க போறோம், நமக்காக அவருமே அந்த அத்தனை மணி நேரம் நின்று நமக்காக காட்சி அளிக்கிறாருன்னும் போது நம்ம படுற கஷ்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தாங்க எனக்கு தோணுச்சு. அந்த கூட்டத்துல போய் அவரை பார்க்கும்போது அங்க திருப்பதிக்கு போய் பார்த்தவங்களுக்கு தெரியுங்க, நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு போன அந்த அவ்வளோ கஷ்டமும் அந்த சுவாமியை பார்த்துட்டு வரும்போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் தோணுங்க. அந்த மாதிரி யாருக்காவது தோணிருக்கா? தோணிருந்தா மறக்காம வந்து சொல்லுங்க. திருப்பதிக்கு யாரெல்லாம் போனீங்கன்றதையும் மறக்காம சொல்லுங்க.
அதே மாதிரி சனிக்கிழமையில நம்ம வந்து பெருமாளை வழிபடும் போது சனியினுடைய சங்கடங்களில் இருந்தெல்லாம் நம்மளை காக்குற கடவுளான பெருமாள் வந்து நமக்கு நன்மையே வந்து கொடுப்பாருன்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அது எத்தனை பேருக்கு தெரியுன்றத நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. மேல விரதம் இருந்து இருப்பவங்க வந்து அதிகாலையில எழுந்து நெற்றியில திருநாமம் விட்டு ஓம் நமே நாராயணா அப்படின்ற ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு அன்னைக்கு விரதம் இருக்கலாங்க. விரதம் இருந்து வழிபடுறவங்கள வந்து கண்டிப்பா அந்த காக்கும் கடவுளான பெருமாள் வந்து நம்ம எப்பொழுதுமே கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிதான் சொல்லப்படுது. அன்னைக்கு வந்து நம்ம எள்ளு உருண்டை, எள்ளுல எது வேணாலும் சாதத்துல எள்ளு கலந்து அந்த மாதிரியும் வந்து காகத்துக்கு வைக்கலாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சனியும் புதனும் வந்து நட்பு கிரகமா, அதனாலதான் வந்து அன்னைக்கு ரொம்ப விசேஷமா வந்து கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்ல, இந்த சனிக்கிழமையும் பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்றத பத்தி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. அந்த கதை பத்தி சொல்லணும்னா இப்போ இந்த வீடியோல நீங்க இவ்வளோ பொறுமையா கண்டிப்பா கேட்க மாட்டீங்க. நான் வந்து உங்களுக்கு அடுத்த பதிவா கண்டிப்பா சொல்றேன். அந்த பதிவுல இந்த கதையை பத்தியும் நான் சொல்றேங்க. அப்படியே எங்களுடைய பூஜையும் வந்து நிறைவுக்கு வருதுங்க. சுவாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டிட்டு அழகா தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு நாங்க வந்து எங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து சொல்லி, அதே மாதிரி நம்ம தளிகை போடும்போது வந்து நாமம் இட்டு அழகா விளக்கேத்தும் போதும் வந்து தீபார்த்தனை காட்டும் போதும் வந்து இந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு போடணுங்க. அப்பதான் வந்து நிறைய பலன்கள் கிடைக்குமா. அந்த கோவிந்தா போடுறதால மட்டும்தான் இந்த பூஜையும் வந்து நிறைவேறுமா. ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு அரிசி வாங்கிட்டு வருவாங்க கோவிந்தா கோவிந்தா சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் செய்வாங்க. நம்மளோட இதுல வந்து அந்த மாதிரி நாங்க செய்யறது இல்லைங்க. அதனால அந்த அரிசியை வச்சு பொங்கல் செஞ்சு அப்படிலாம் வந்து செய்வாங்களாம் ஒரு சில பேரு. நம்ம வந்து அந்த மாதிரி செய்யறது இல்லை, நம்ம வந்து இந்த மாதிரிதான் செய்யறது இருக்கு. நீங்க எப்படி தளிகை போட்டீங்கன்றத பத்தியும் இந்த வீடியோ பத்தியும் கண்டிப்பா உங்க கருத்து சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க. பாய்.